அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். நீ எந்த ஊரு, நான் எந்த ஊரு, முகவரி தேவையில்லை. சரியா தாயா படி வச்சிருக்காங்க. ஆ? ஆட்டோக்காரனுக்கு தெரியாத முகவரியா? ம். எக்ஸ்கியூஸ் மீ, யார் அது இங்கிலீஷில் கூப்பிடுறது? இந்த அட்ரஸ் மட்டும் எங்கே இருக்குன்னு பார்த்து சொல்லு. இப்போதானே அட்ரஸை பற்றி பாட்டு பாடணும், அதுக்குள்ளே வந்து அட்ரஸ் கேட்குறான். ம், ஒருவேளை நம்ம பாடினதை கேட்டிருப்பானோ? போதையில் கூட நம்மளை விட மாட்டேங்கிறாயா? ம், கரெக்டாக அடையாளம் கண்டுபிடிச்சி வர்றானே. அட்ரஸை வேற பார்த்து சொல்ல சொல்கிறானே. அப்போது இவனுக்கு கண்ணு தெரியலையா? ஏப்பா பார்த்து சொல்ல சொல்கிறியே, கண்ணு தெரியலையா? ச்சீ, அம்மா, கண்ணு தெரியலனா உன்னை தேடி எப்படி நான் வந்திருப்பேன்? ஆஹா, முதல்ல அட்ரஸை சொல்லி அனுப்பி வைப்போம். அட்ரஸை கொடுப்பா. என்னது கையெழுத்தே கச்சா முச்சான்னு முறுக்கு புளிஞ்ச மாதிரி இருக்கு. சரி, அவன் சொன்ன மாதிரி பார்த்தாச்சு. ஏப்பா இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரியல. தெரியலன்னு சொல்கிறதுக்கோ இவ்வளோ நேரம் பார்த்த? ஏப்பா பார்த்தா தானேப்பா சொல்ல முடியும். அப்போது நீ சீட்டை பார்த்துருக்க. யோ, படிச்சுட்டு தான் சொல்கிறேன். படிச்சிருந்தா இந்நேரம் சொல்லியிருப்பியே, சொல்ல மாட்டேங்கிறியே. யோ, எனக்கு தெரியலையா? எனக்கு தெரியுதே. ஆஹா, பேசாம இன்னைக்கு வீட்டிலையே இருந்திருக்கலாம். தெரியலன்னா போய் வேற யாருக்கிட்டையாவது கேளேன்ப்பா. இப்போ தானே பாட்டு பாடின, அட்ரஸ் இல்லா தெருவும் ஆட்டோக்காரன் அறிவான்னு. ஆஹா, போதையில் கூட நம்ம பாட்டை தெளிவாக கேட்டுட்டு வந்திருக்கானே ஐயா. வில்லங்கம் நமக்கு எங்கேருந்து வரும்னே சொல்ல முடியலையே ஐயா. அட்ரஸ் இல்லாமையே அறியையில் ஏன் அட்ரஸ் இருந்தும் உன்னால் அறிய முடியலையா? ஆஹா, ஏப்பா படிச்சுட்டு தான்ப்பா சொல்கிறேன், தெரியலப்பா. படித்தா எப்படி தெரியாமல் போகும்? உனக்கு படிக்க தெரியுமா தெரியாதா? ஆஹா, வசமாக சிக்கிட்டேன் ஐயா. படிக்க தெரிஞ்சதுனால தான் சொல்கிறேன் தெரியலன்னு. அப்பா, ஏயா திருப்பியும் அடிக்கிற? படிச்சுட்டு தெரியலன்னு சொல்கிறியா? போதையில் இருக்குன்னு பொய் சொல்கிறியா? என்னது பொய் சொல்கிறனா? இந்த அட்ரஸ்ஸு இங்கே இல்லை. போன தடவை வந்தப்போ இந்த அட்ரஸ் இங்கே தான் இருந்தது, இப்போ நீ இல்லைன்ற. என்னது போன தடவை இந்த அட்ரஸ் இங்கே இருந்துச்சா? ஆஹா, இல்லாத அட்ரஸை இருக்குன்னு சொல்லி மல்லு கட்டிக்கிட்டு நிற்கிறான் ஐயா. ம், இப்போ இருக்குன்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு கேட்பான். அப்புறம் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிருவானே ஐயா. எனக்கு ஞாபக மருதி நோய் இருக்கிறதுனால அட்ரஸை எழுதி வச்சிருக்கேன். உனக்கு அதை படித்து கூட சொல்ல முடியலையா? ம். ஆஹா, அட்ரஸை படித்து காட்ட சொல்லியிருக்கான். உனக்கு படிக்க தெரியாதா? ப்ஷு, அம்மா யோ, ஏன் அதுக்கு அடிக்கிற? மப்புல இருக்கிற என்னால் எப்படிடா படிக்க முடியும்? ஆஹா. ஏப்பா படித்து காட்டுறேன் கேட்டுக்கோ.
A few moments later.
போதுமா? Thanks, address ஞாபகம் வந்துருச்சு. சும்மாவா அட்ரஸ் ஞாபகம் வந்துச்சு? நம்மளை சுளுக்கெடுத்து படித்து காட்டி நாம தானேயா ஞாபகம் வர வச்சோம். ம்? அரைஞ்சு அரைஞ்சு அட்ரஸை படிக்க சொன்னியா, இது யாரோட அட்ரஸ்யா? என்னோட அட்ரஸ் தான். என்ன அது உன்னோட அட்ரஸா? ஆமாம், வரட்டுமா? ஆஹா, அட்ரஸை கூட படிக்க முடியாத அளவுக்கு தண்ணி அடிச்சிட்டு போதாக்குறைக்கு நம்மளையும் போட்டு அடிச்சிட்டு அவன் வீட்டு அட்ரஸை தெரிஞ்சிட்டு போகிறான் ஐயா. ம், எல்லாமே புது டைப்பாக நம்மக்கிட்டேயே வந்து சிக்குது ஐயா. ம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.